இந்த ராசியில் பெண் குழந்தைகள் இருந்தால் நீங்கள் தாங்க அதிர்ஷ்டசாலி. ஏன்னா இந்த ஜோதிட சாஸ்திரப்படி இந்த க ராசியில் குழந்தைகள் இருந்தால் அந்த குடும்பத்தில் சில பேர் சொல்லுவாங்க, அந்த குழந்தை பிறந்த பிறகு தான் ரொம்ப விருத்திக்கு வந்தது, ரொம்ப அதிர்ஷ்டம், அந்த குழந்தை பிறந்த வீடு வாங்கினேன், அந்த குழந்தை பிறந்த பிறகு தான் எனக்கு சம்பள உயர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் சில ராசிகள்னு இருக்குது. அந்த ராசி தான் கண்டிப்பாக பிறக்கும். ஏன்னா அவங்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருந்து அந்த குழந்தைக்கும் அந்த வசதியை அனுபவிக்கணும்னு கருமா இருக்குதுனால இந்த ராசியில் பிறந்த எல்லா பெண் குழந்தைகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டசாலி. அவங்க உங்கள் வீட்டில் இருக்காங்களான்னு பாருங்கள். என்னென்ன ராசினா சிம்மம், கடகம், தனுசு, விருச்சகம், மேஷ ராசி. இந்த ராசியில் பெண் குழந்தைகள் இருந்தால் கண்டிப்பாக அவங்க வளர வளர உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். மிகவும் அதிர்ஷ்டம் எல்லாமே வெற்றியாக கிடைக்கும். இந்த பெண் குழந்தைங்க இந்த ராசியில் பிறந்தாவே பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.